Shaolin kung-fu. இப்போ நான் பண்ண ஒரு சில மூமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும். அதான் வந்து குங்ஃபூவோட ஸ்வாடு. ஓகே, ஸ்வாடு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா வளைவுத்தன்மை இருக்கும். இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர்த்துக்கு இந்த ஸ்வாடு வந்து சுற்றணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் வந்து எல்லாத்துக்கிட்ட ஸ்வாடு இருக்கும். ஆனால் வந்து ஒரு ஸ்வாடை வந்து எப்படி ரூல்ஸாக முறைப்படி பண்ணுறதுன்ற அது நிறையா பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். சில பேருக்கும் நான் சொல்கிறது சில தெரியாத ஒரு சில பேர்த்துக்காக, அதாவது சில மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது எப்படி சுற்றுறது அப்படின்ற ஒரு தெளிவு இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு தெளிவாக நான் ஒன்று சொல்கிறேன். ஸ்வாடு வந்து நல்லா பாருங்கள். ஏற்கனவே நிறையா வீடியோவில் நான் போட்டிருக்கேன். பட் இப்படி ஸ்வாடு கைக்கு வந்துருச்சு அப்படின்னா எப்பவுமே வந்து வெப்பன்ஸை சுற்ற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வெப்பன் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் தான் இருக்கணும். வெட்டுற பகுதி, அதாவது ஷார்ப்பான பகுதி பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில், அதாவது உங்கள் எதிரியை பார்த்து தான் அந்த கூர்மையான பகுதி நிற்கணும், உங்களை பார்த்து நிற்கக்கூடாது. இதான் ஸ்வாடு. ஸ்வாடு வந்து ஸ்போர்ட்ஸ்குள்ளே பண்ணும்போது நல்லா நேராக நிற்கணும், டஃப்பாக ஸ்டைலாக. ஓகே, நேர்கோட்டில் பாடி ஸ்ட்ரெச்சிங்காக நேராக நிற்கணும். இதான் வந்து ஸ்வாடு கைக்கு வந்தோன்னே நம்ம நிற்க வேண்டிய பொசிஷன் இதுதான். ஓகே, நம்ம நார்மலாக நின்னாலும் இந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பொசிஷன் நிற்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஸ்வாடில் ஒன்றும் அவசரம் இல்லை. என்னோடய யூடியூப் வீடியோவை, என்னோடய வீடியோஸை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். ஸ்வாடில் எனக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சு உங்கள்கிட்ட ஸ்வாடு வந்து அப்படின்னா இதை நீங்கள் ட்ரைனிங் பண்ணுறதுக்காக பயன்படுத்திக்கங்க. மொத்தத்தில் நம்ம நாட்டில் வந்து தமிழ்நாட்டில், குறிப்பாக இந்தியாவில் எல்லாருக்கும் ஓரளவுக்காவது குங்ஃபூவோட விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக தான் இந்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நான் இருக்கிறது திருப்பூர், அதனால் இருந்த இடத்துலேருந்தே எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் நல்லா கற்றுங்க. Shaolin kung-fu ரொம்ப நேர்மையாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கானது, ரொம்ப ஆரோக்கியமானது, ரொம்ப வலிமையானது. அது உலகம் முழுவதும் எல்லாத்துக்கும் போய் சேர்ந்ததுன்னா பாருங்கள், ஸ்வாடு நேராக நிற்கணும். ஓகே, இது எப்படி போ பண்ணணும்னா இப்படி நேராக வச்சு போ பண்ணணும். இந்த ஸ்வாடு இந்த கை மேலே உங்கள் ரைட் ஹேண்டை வச்சு இந்த போ தான் பண்ணணும். இதான் வந்து ஆரம்ப முறை, ஆரம்ப பயிற்சி முறை. ஸ்டார்ட் பண்ணியாச்சு அப்படின்னா ஸ்டார்டிங் பொசிஷன். ஒரு சின்ன லெசன்ஸ் வந்து பேசிக்ஸ் வேணால் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இப்படி நின்றுக்கலாம். இப்படி நின்றுட்டு இப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படியே பின்பகுதியில் முதுகுக்கு பின்னாடி போயிட்டு உங்கள் லெஃப்ட் கை முன்னாடி போட்டு இப்போ ரெண்டு சைடு ரெண்டு கைப்பிடியை ரெண்டு பக்கமும் பிடிச்ச மாதிரி நிறுத்திக்கணும். ஓகே, இது நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியாக. இது வந்து ஸ்டெப்பு 1 எடுத்துக்கணும். 2 வந்து அப்படியே டேன் பண்ணுங்கள். டேன் பண்ணி ஆப்ஷன்ஸில் அப்படி ஒரு பாக் வச்சுக்கணும், ஆப்ஷன்ஸில் வச்சுக்கணும். ஓகே, இது வந்து 2 ஸ்டெப்பாக எடுத்துக்கங்க. 3 வந்து இந்த ஸ்வாடை நின்றுட்டு இருக்கிற ஸ்ட்ரைட்டாக நிற்கிற ஸ்வாடை வந்து அப்படியே உங்கள் கை மேலே சாயணும். இது வந்து 3. ஓகே, 4 வந்து உங்கள் கழுத்தை சுற்றி எடுத்து இந்த சைடில் ஒரு வெட்டு வெட்டணும். உங்கள் கை வந்து மேலே. ஓகேவா? ஓகே, செகண்ட் ஃபார்வேர்டு வந்து திரும்ப ஃபார்வேர்டு பண்ணி திரும்ப சுற்றி எப்படி எடுக்கணும், புரியுதா? ஓகே, இங்கே மாதிரி இது வந்து 3 3 திரும்பவும் அதே மாதிரி 4. இப்போ திரும்ப நெக்ஸ்ட் ஃபார்வேர்டு எடுத்து சுற்றி பின்பக்கம் வெட்டணும். ஓகே, அப்போ திரும்ப வந்து இப்படி வெட்டினீங்க இல்லையா, 1 2 and 3. இப்போ கழுத்தில் வெட்டி நிறுத்தணும். இது லெக்கு கீழே வச்ச உடனே அப்படி உட்காரணும் ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி. ஓகே, அப்படியே ஸ்டாண்டிங் பண்ணி உங்கள் லெக் எடுத்து பின்ன முன்னாடி வச்சு திரும்ப கழுத்தை சுற்றி இப்படி ஒரு ஸ்டெப்ஸ் எடுக்கணும். ஓகே, பாருங்க, திரும்பவும் ஒரு அட்டாக். ஓகே, திரும்பவும் அப்படி ஒரு அட்டாக். ஓகே, திரும்ப பாருங்க, 2 3 4 2 எப்படி ஒரு ஸ்டாக். ஓகேவா? இன்றைக்கி இது மட்டும் பண்ணுங்கள், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ஏன்னா ரொம்ப சொல்லி கொடுத்தோம்னா உங்களுக்கு வந்து குழப்பமாயிடும். டெய்லி ஒரு 5 ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, நன்றி. Welcome Shaolin kung-fu Tamilnadu.